அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சிவப்பு எச்சரிக்கை நிலைமைகளுக்கு மத்தியில் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை விடுக்கும் அவசர கால வேண்டுகோள் மற்றும் பாதுகாப்பு வழிகாட்டல்கள். வேகமாக மோசமடைந்து வரும் வானிலை காரணமாக இலங்கை தற்போது நாடு தழுவிய சிவப்பு எச்சரிக்கையின் கீழுள்ளது. ஒரு சூறாவளி அல்லது புயல் அமைப்பு தீவை நெருங்கி வருகின்றது. மேலும் அடுத்த பன்னிரண்டு மணி நேரம் மிகவும் முக்கியமானதாகவும் ஆபத்தானதாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த ஆபத்தான நிலையிலிருந்து அல்லாஹ் எம் அனைவரையும் பாதுகாப்பானாக. முதலாவது, உடனடி உதவியை வழங்குங்கள். உணவு மற்றும் உலர் உணவுப் பொருட்கள், ஆடை மற்றும் அத்தியாவசிய பொருட்கள், தற்காலிக தங்குமிட உதவி, நிதி உதவி மற்றும் தொண்டர் சேவைகள். அனைத்து நிவாரண முயற்சிகளும் உங்கள் உள்ளூர் மஸ்ஜிதுகள் மற்றும் ஜம்இய்யாவின் பிரதேச கிளைகள் மூலமாகவும் தொடர்புடைய உள்ளூர் அதிகார சபைகளுடனும் இணைந்து ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். இதனால் சரியான அமைப்பு, பாதுகாப்பு மற்றும் முறையான உதவி விநியோகம் செய்யப்படும். இந்த ஒருங்கிணைந்த அணுகுமுறை பிழையான வழங்கல்களை தடுக்கின்றது, வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்படுகின்றது மற்றும் பாதிப்புக்குள்ளாகும் குடும்பங்களை விரைவாகவும் நேர்த்தியாகவும் சென்றடைய வழிவகுக்கின்றது. இரண்டாவது விடயம், பெரும் பாதிப்புகளின் போது தர்மம் குறித்து இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கின்றது. தர்மம் தீங்கிலிருந்தும் எம்மை பாதுகாப்பதுடன் கஷ்டங்களிலிருந்தும் ஒரு கேடயமாக மாறி அல்லாஹுவின் கருணையை பெற்றுத் தருகின்றது. தர்மம் அல்லாஹுவின் திருப்தியை பெற்றுத் தருகின்றது. தர்மம் இதயத்தை மென்மையாக்குவதுடன் இறைவனின் திருப்பொருத்தத்தையும் பெற்றுத் தருகின்றது. மற்றவர்களுக்கு உதவுவது அல்லாஹுவின் உதவியை கொண்டு வருகின்றது. மற்றவர்களின் சுமைகளை யார் இலகுவாக்குகின்றாரோ அதற்கு பதிலாக அல்லாஹ் அவர்களின் சுமைகளை இலகுவாக்கின்றான். பேரிடர்கள் நம் இதயங்களை உசுப்புகின்றன, மனமாற்றத்திற்கு நம்மை அழைக்கின்றன, நமது பொறுமையை சோதிக்கின்றன, மேலும் சேவை மற்றும் ஆன்மீக உயர்வுக்கான வாய்ப்புகளை வழங்குகின்றன. வல்லமை பொருந்திய அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹும் அவன் தூதரும் உங்களை உங்களுக்கு உயிரளிக்கக்கூடிய காரியத்தின் பால் அழைத்தால் நீங்கள் அவர்களுக்கு பதிலளியுங்கள். எனவே அல்ஹம்துலில்லா அலா குல்லி ஹால் என்று கூறி பின்னர் அர்த்தமுள்ள செயலில் ஈடுபடுவதன் மூலம் நாங்கள் பதிலளிக்கின்றோம். மூன்றாவது விடயம், பலத்த காற்றின் போது இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அந்த நடைமுறை பின்வருமாறு: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்றை சபிப்பதை தடை செய்துள்ளதுடன் அது அல்லாஹுவின் கட்டளைப்படி மட்டுமே வீசுகின்றது என்பதை நமக்கு நினைவூட்டியுள்ளார்கள். காற்றுகள் அல்லாஹுவின் படைகளில் ஒன்றாகும். அவன் விரும்பியபடி கருணையாகவோ அல்லது எச்சரிக்கையாகவோ அனுப்புகின்றான் என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். நான்காவது விடயம், பாதுகாப்பிற்கான பிரார்த்தனைகள். வலுவான காற்று மற்றும் கருமேகங்கள் சூழும் போது பாதுகாப்பதற்காக பாதுகாப்பிற்காக சூரா அல் ஃபலக், சூரா அன்னாஸ் ஆகியவற்றை ஓதுமாறு இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. பலத்த காற்று வீசும் போது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைர மா ஃபீஹா வ ஹைர மா உர்சிலத் பிஹ் வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹ். அதே போன்று அல்லாஹும்ம லகிஹன் லா அகீமா, இன்னும் அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம அலல் ஆகாமி வல் ஜிபாலி வல் ஆஜாமி வத்திராபி வல் அவுதியதி வ மனாபிதி ஷஜர். ஐந்தாவது விடயம், அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரதிபலிப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென மேகங்கள் தோன்றுவதைக் கண்டால் மழை வரும் என நம்பினாலும் முன்பு அழிந்த நாடுகளைப் போல தானும் தண்டிக்கப்படுவேனோ என்று அஞ்சுவார்கள் என ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது எமக்கு பணிவு, விழிப்புணர்வு, உண்மையான பிரார்த்தனையுடன் அல்லாஹு தஆலாவின் பக்கம் திரும்புவதை கற்பிக்கின்றது. அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை சமூகத்துக்கு பின்வருமாறு வேண்டுகோள் விடுக்கின்றது. தாராளமாக நன்கொடை அளியுங்கள், தீவிரமாக சேவைகளில் ஈடுபடுங்கள், பொறுப்புணர்வுடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவளியுங்கள், மஸ்ஜிதுகள், பிரதேச கிளைகள் மற்றும் உள்ளூர் அதிகார சபைகளுடன் ஒன்றிணைந்து பணியாற்றுங்கள். அனைத்து இலங்கையர்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் நாட்டை பாதுகாப்பானாக, பாதிக்கப்பட்டவர்களின் துன்பத்தை போக்குவானாக, அவனுக்காக எடுக்கப்படும் ஒவ்வொரு முயற்சிகளையும் ஏற்று அருள்வானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.